வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான அருமையான மீன் குழம்பு வைக்கலாம். ரோகு மீன் வாங்கியிருக்கேன். அதுக்கு தலை வால் பகுதியை இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே மாங்காய் போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம்தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணணும். மிளகு, சீரகம், வெந்தயம், நல்லெண்ணெய், மல்லித்தூள், வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள் இந்த அளவுக்கு எடுத்து வச்சா போதும். இப்போ வந்து மசாலா கலவைக்கு தேவையான பொருளை வதக்கிடலாம். வடைச்சட்டி அடுப்பை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சணும். சீரகம், மிளகு, வெந்தயத்தை போட்டு நல்லா பொரிய விட்டுக்கரலாம். பொரிஞ்ச பின்னாடி சின்ன வெங்காயம், கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கரலாம். நல்லா இது மாதிரி நல்லா கிண்டி விட்டு வதக்கிக்கலாம். நல்லா சுருளை வதங்குற மாதிரி வதக்கிக்கலாம். அப்போ தான் குழம்பு ருசியாக இருக்கும். நான் அதுக்கு வந்து நல்லா ரோகு மீன் வாங்கியிருக்கேன். ரோகு மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு கம்மா மீன் சொல்லுவாங்க, டேமு மீன் சொல்லுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே அரை வேக்காடு வதங்கின பின்னாடி கொஞ்சம் கசகசாவை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க மல்லி, வரமிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கூடவே மல்லித்தூள் வந்து 50 கிராம் அளவுக்கு ஃபுல்லாக போட்டுடணும். நான் வந்து 50 கிராம் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இது மாதிரி நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா பெரட்டி விட்டு மசாலா வாடை போகிற அளவுக்கு பெரட்டி விட்டு வதக்கி ஆற வச்சிடலாம். ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த வடைச்சட்டியவே கழுவி ஊற்றி இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு வைக்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்ச பின்னாடி கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கரலாம். கொஞ்சம் வெந்தயமும் போட்டுக்கரலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரியட்டும். கொஞ்சமாக வெந்தயமும் போட்டுக்கரலாம். ஏற்கனவே நம்ம வந்து மசாலா அரைவைக்கு வந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கறனால இதுலேயே கொஞ்சமாக போடுங்க. இந்த அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். அதிகமாக போட்டால் கசக்கும். வெந்தயமும் கடுகு உளுந்தம் பருப்பும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பின்னாடி தாளிப்புக்கு தேவையான தக்காளி, சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடிசாக நறுக்கிட்டு ஒரு 4-5 பூண்டு வந்து பொடிசாக நறுக்கி வச்சுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நல்லாவே பொன்னிறமாக வதங்கட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இதை வதக்கிறப்ப கொஞ்சம் ஒரு கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். ஏற்கனவே நம்ம வந்து மீன் மண்டை வந்து வால் மண்டை வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கோம். அது கழுவும் போதே மஞ்சத்தூள் போட்டு கழுவி கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு பெரட்டி வச்சுருக்கோம். மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டும் நல்லா குலுக்கி பெரட்டி வச்சுருக்கோம். அதனால் உப்பு வந்து குழம்புல பார்த்து போடணும்.
மசாலா அரைச்சி வச்சுருக்கு.
ஏன்னா மீனில் வந்து உப்பு பிடிச்சிருக்கும்.
இது நல்லா வதங்கினட்டு
இது வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு போடுங்க. நல்லா வதங்கின பின்னாடி அரைச்சி வச்சுருக்க மசாலா கலவையை அதில் ஊற்றிக்கலாம். நல்லா அந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கிட்டு நல்லா கொதி வரட்டும். அதுக்கு முன்னாடி மாங்காய் வந்து போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு மாங்காய் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் வந்து நல்லா புளிப்பாக இருக்கிறனால சும்மா நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றுனீங்கன்னா போதும். நிறைய புளி ஊற்ற தேவையில்ல. மாங்காய் போடலைன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக புளி ஊற்றணும். இது ஒரு மாங்காய் ஃபுல்லாக போட்டிருக்கேன் நான். அதனால் வந்து சும்மா நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி இதில் சேர்த்துக்குவேன். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு தட்டை போட்டு மூடி வைங்க. நல்லா கொதி வரட்டும். அப்புறம் மீன் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். ஏன்னா நம்ம மீனில் வந்து ஏற்கனவே உப்பு போட்டுருக்கோம். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுருக்கேன். நல்லா கொதி வரட்டும். டேஸ்ட்டு பார்த்துட்டு கடைசியாக உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா உப்பு கூடி போயிடும். நல்லா மாங்காயும் மசாலா கலவையும் சேர்ந்து நல்லா கொதித்து வந்துடுச்சு.
என்ன பண்ணலாம்,
கொதித்து வந்து பச்சை வாடை போகிற அளவு கொதித்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க அந்த ரோகு மீன் மண்டை வால் பகுதிகளை போட்டுக்கரலாம். சூப்பராக இருக்கும் இந்த மீன் குழம்பு. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த மாங்காவோட கலவை வந்து நான் கூட நல்லா இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். சூப்பராக இருக்குது. மாங்காய் நாங்கள் வந்து புளி தான் பெரும்பாலும் ஊற்றி மீன் குழம்பு வைப்போம். நாங்கள் நாகர்கோவில் சைடு போயிருந்தப்பவும் சரி, திருநெல்வேலி சைடு ப்ளஸ் நாகப்பட்டினம் இங்கெல்லாம் வந்து மாங்காய் போட்டு வைக்கிறாங்க. அது மாதிரி நானும் ட்ரை பண்ணேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஏற்கனவே ஒரு தடவை வச்சேன் நான்.
1/2 டம்ளர் நல்லெண்ணெய்
இது இப்போ ரெண்டாவது தடவை. சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 100 மில்லி நல்லெண்ணெய் லாஸ்ட்டாக எல்லா மீன்லாம் கலந்த பின்னாடி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஏற்கனவே குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு.
நல்லா வந்துருச்சு.
இப்போ மீன் வந்து 10 நிமிஷம் கொதிச்சா போதும், மீன் நல்லா வெந்துடும்.
இன்னும் தட்டை போட்டு 5 நிமிஷம் மூடி.
தட்டை போட்டு மூடி வச்சு கொதிக்க விட்டு இறக்குவோம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான மாங்காய் போட்ட ரோகு மீன் குழம்பு சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி ஒரு நாளைக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த மீனோட மற்ற பீஸெல்லாம் வந்து வறுக்கிறதுக்கு இது மாதிரி மசாலா போட்டு காய வச்சுருந்தேன் நல்லா. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே அதையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லாவே இன்றைக்கி காய விட்டுட்டேன். காலையிலேயே மசாலா போட்டு பரட்டி வச்சுட்டேன். மத்தியானம் தான் வறுத்தேன். நான் 2 மணி நேரம் 3 மணி நேரமே இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மசாலா கூட உதிரலை. அப்படி நல்லா காஞ்சிருச்சுன்னா உதிராது. அந்த மாதிரி நல்லா நல்லா இது மாதிரி காய வச்சு பொரிச்சிடுங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் கிடச்சிச்சு, அதனால் நல்ல டேஸ்ட்டு. மீன் நல்லா இருந்துச்சு, குழம்பும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாட்டிக்கு போட்டு வச்சாச்சு. மாங்காயோட மீன் குழம்பு, சுட சுட வடித்த சாதம், வறுத்த மீன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது நான் சாப்பிட்றதுக்கு போட்டு வச்சு தலை மாங்காய் மீன் தலையெல்லாம் போட்டு மீன் குழம்பு ஊற்றி வறுத்த மீன் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்கள்.